அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். சோவியத்தில் லெனின் காலத்தில் வாழ்ந்த எழுத்தாளர் மாக்சிம் கார்கி உலக புகழ் பெற்றவர் என்பதை நாம் அறிவோம். அவர் பல நாவல்களை பல கட்டுரைகளை எழுதியிருந்தாலும் அவருடைய தாய் என்னும் ஒரு நாவல் அவரை எல்லா இடங்களுக்கும் கொண்டு சேர்த்தது. எங்கெல்லாம் மக்கள் போராடுகிறார்களோ அங்கெல்லாம் அந்த தாய் நாவல் போற்றப்படும். தமிழில் கூட முதலில் அது தொமுசி ரகுநாதன் அவர்களால் மொழிபெயர்க்கப்பட்டது. பிறகு தலைவர் கலைஞர் அவர்களே தாய் என்னும் நாவலை மொழிபெயர்த்திருக்கிறார். பல மொழிபெயர்ப்புகள் வந்திருக்கின்றன. அப்படிப்பட்ட ஒரு அருமையான நாவலை தந்த மாக்சிம் கார்கி அன்பினாலும் கருணையினாலும் நிறைய பெற்ற உள்ளத்தை பெற்றவர். இதற்கான அடித்தளம் எங்கே இருக்கிறது? அவர் சின்னஞ்சிறுவனாக இருக்கிற போதே சித்தாந்தங்களை கற்று மார்க்சியத்தை உள்வாங்கி லெனினோடு பழகி அதற்கு பிறகுதான் அவர் இப்படி போராளிகளுக்கு உதவியாக எழுதினார் என்று இல்லை. சின்னஞ்சிறுவனாக இருக்கிற போதே அவருக்குள் ஓர் கருணை உள்ளம் ததும்பி வழிந்தது என்பதை அவருடைய வாழ்க்கை நிகழ்ச்சி ஒன்று காட்டும். அவர் தன் வாழ்க்கை வரலாற்றை மூன்று பகுதிகளாக எழுதியிருக்கிறார். யான் பயின்ற பல்கலைக்கழகங்கள், யான் பெற்ற பயிற்சிகள், என் குழந்தை பருவம் என மூன்று பகுதிகளாக எழுதியிருக்கிறார். முதல் தொகுதியான என் குழந்தை பருவத்தில் ஒரு நிகழ்ச்சி இடம்பெற்றிருக்கிறது. கார்கி சிறுவனாக இருக்கிற போதே அவருடைய தந்தையார் இறந்து விட்டார். ஒரு நாள் அவருடைய அப்பா கட்டிலில் படுக்க வைக்கப்பட்டிருக்கிறார், துணியினால் மூடப்பட்டிருக்கிறது. ஏன் என்று அந்த சிறுவன் கேட்கிறான். அப்பா இறந்து விட்டார். இறந்து விட்டார் என்றால் என்ன என்று அவனுக்கு புரியவில்லை. இனி அவர் அசைய மாட்டார், இனி அவரை நாம் வைத்து கொள்ள முடியாது, வெறும் உடல்தான் இருக்கிறது, இதனை நாம் இறுதி அடக்கம் செய்து விடுவோம். அவனுக்கு புரிந்தும் புரியாமலும் இருக்கிறது. அந்த இறுதி நிகழ்வில் அவனுடைய தந்தையாரினுடைய பிணத்தை அந்த புதைகுழிக்குள்ளே இறக்குகிறார்கள். இறந்து போனவர்களுக்கு இப்படித்தான் நிகழ்த்தப்படும் என்று சொல்லப்படுகிறது. இனிமேல் அப்பா திரும்பவே வரமாட்டார் என்பதே அவனுக்குள் ஆழமான ஒரு துயரத்தை ஏற்படுத்துகிறது. அவன் பார்த்து கொண்டே இருக்கிறான். அப்போது அவனுக்கு ஒரு பெரிய ஐயம் ஏற்படுகிறது. அந்த இடத்தில் கேட்க முடியவில்லை. எல்லாம் முடிந்து அவனுடைய பாட்டியும் அவனுடைய தாயும் தொடர் வண்டியிலே அவனோடு போய் கொண்டிருக்கிற போது அவன் பாட்டி இடத்திலே கேட்கிறான், பாட்டி, நீ என்ன சொன்னாய்? இறந்து போனால் அவர்களை பூமிக்குள் புதைத்து விட வேண்டும், அதற்கு பிறகு அவர்கள் வரமாட்டார்கள் என்று சொன்னாய். ஆனால் அப்பாவினுடைய அந்த சவப்பெட்டியை உள்ளே பூமிக்குள் வைக்கிற போது மேலே ஒரு தவளை தத்தி தத்தி போய் கொண்டிருந்தது. அதை வெளியில் எடுத்து விடாமல் அதன் மீதும் மண்ணை போட்டு மூடிவிட்டார்களே, இறந்து போன பிறகுதானே புதைப்பார்கள் என்றாய், உயிரோடு இருக்கிற அந்த தவளை பாவம் இல்லையா, அதை ஏன் புதைத்தார்கள் என்று அவன் கேட்கிற போது பாட்டி சொன்னார், என்னடா நீ அப்பா இறந்து போனதற்கு கவலைப்படாமல் ஒரு தவளையை உயிரோடு புதைத்து விட்டார்களே என்று வருத்தப்படுகிறாயே என்று சொன்னாள். அது ஒரு பக்கத்தில் இயல்பான இன்றைய நடைமுறை பார்வையாக இருந்தாலும் அந்த சிறுவன் நெஞ்சில் எத்தனை ஆழமாக ஒரு பரிவுணர்ச்சி இருந்திருக்கிறது என்பதைத்தான் இது காட்டுகிறது. தன் தந்தையைப் போலவே தவளையும் ஓர் உயிர் என்று கருதுகிற மிக பரந்துபட்ட குணம் அவனிடத்திலே இருக்கிறது. அப்பா இறந்து போனால் புதைப்பது என்பது சரி, தவளையும் இறந்து போனால் தானே புதைக்க வேண்டும், உயிரோடு இருக்கிற தவளையை ஏன் புதைக்கிறீர்கள் என்று அந்த சிறுவன் உள்ளத்திலே எழுந்த கேள்விதான் எல்லா உயிர்களுக்கும் எல்லா மக்களுக்கும் தோழமையோடு இருக்க வேண்டும் என்கிற எண்ணத்தை அவன் வாழ்நாள் முழுவதும் கொண்டு செலுத்திற்று. அவன் அமெரிக்காவுக்கு போகிற போதும் அமெரிக்காவினுடைய ஆடம்பரத்தை பார்த்து மலைத்து போகவில்லை. அமெரிக்காவில் இருக்கிற சில குறைபாடுகளையும் அமெரிக்காவிலே என்று அவன் எழுதிய புத்தகத்திலே மாக்சிம் கார்கி எழுதியிருந்தார். கார்கியை பொறுத்தளவு எவன் பணக்காரன் எவன் வலிமையானவன் என்பதை விட யார் பாதிக்கப்படுகிறவர்கள், யாருக்கு உதவி இந்த உலகத்தில் தேவைப்படுகிறது என்பதில் தான் கூடுதல் கவனம் இருந்தது. அந்த சிறுவனினுடைய பரிவுணர்ச்சி தான் பிற்காலத்தில் அவனை மிக புகழ்பெற்ற எழுத்தாளனாக ஆக்கியிருக்கிறது என்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது.